இந்த நாளிலேயும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியாய் என்னுடைய உள்ளத்திலே எழும்பின காரியம் எதை பற்றியது அப்படின்னா விசுவாசத்தை பற்றியது. விசுவாசம் என்பது ஒரு பிரமாணம். It's a law, God's law of faith. இந்த பிரமாணத்துக்குள் நீங்க உங்களை உட்புகுத்தி கொண்டு இயங்கும் போதுதான் விசுவாசத்தின் மூலம் நீங்க எதனை அடைய விரும்புகிறீர்களோ அதனை உங்க வாழ்க்கையிலே அடைய முடியும். ஏனென்றால் அது ஒரு பிரமாணம், அது அப்படிதான் இயங்கி ஆகணும் இல்லையா? லா ஆஃப் கிராவிட்டி, புவியீர்ப்பு சக்தி என்று சொல்லுகிறோமே, அது எப்படி இயங்குகிறது இந்த உலகத்துல? அதே போலதான் விசுவாசம் என்பதும் ஒரு பிரமாணம். அந்த பிரமாணத்துக்குள் நீங்க உங்களை உட்புகுத்தி இயங்கும் போதுதான் நீங்க எதிர்பார்த்திருக்கிற பலனை விசுவாசம் என்ற கோட்பாடின் அடிப்படையிலே உங்களால உங்க வாழ்க்கையிலே பெற்று அனுபவிக்க முடியும். சோ இந்த நாளிலே விசுவாசத்தோடு தொடர்புடைய ஒரு பிரமாணத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். அது என்ன பிரமாணம் அப்படின்னா, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற ஒரு பிரமாணம். எபிரேயர் பதினொன்று ஒன்று தான் நம்மளுடைய பாட்டம் லைன். விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். கண்ணில் காண முடியல, கண்ணில் பார்த்தா பிசிக்கலா இல்ல, ஆனா நிச்சயம் அங்க இருக்குது. அந்த வசனத்தோடு மிகவும் நேர்த்தியாக ஒத்து போகிற ஒரு பிரமாணம் தான் நான் சொல்லுகிற பிரமாணம். என்ன பிரமாணம்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற பிரமாணம். கண்ணால காணக்கூடாத ஒன்றை அங்க கண்ணால பார்க்கிறது போல ஒரு இமேஜினேஷனுக்குள்ள போய் அதை நீங்க அழைக்க வேண்டும். வேதத்துல இருக்குதா சார்? இருக்குது சார், நல்லாவே சொல்லி இருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பிரமாணத்தின் அடிப்படையில ஏராளமான காரியங்களை நிருபங்களிலே சொல்லியிருக்கிறார். அந்த வேத பகுதியிலெல்லாம் நீங்க வாசிக்கும் போது ஏதோ வசனங்கள், ஓகே, அவருடைய பாடுகளை குறித்து பவுல் சொல்றாரு, ரைட்டு, ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க வாசித்து கடந்து போய் விடுவீர்கள். ஆனால் இன்னைக்கு அதே வசனங்களை இந்த பிரமாணத்தின் அடிப்படையிலே உங்களுடன் நான் சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். மிகவும் நேர்த்தியாக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த விசுவாச பிரமாணத்தை ஏராளமான இடங்களிலே தன்னுடைய ஊழியத்திலே பயன்படுத்தி இருக்கிறார். வாசிக்கிறேன், கேளுங்கள்.
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அவர் என்ன சொல்றாரு? ஆபிரகாம் அவருக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லை, பிள்ளை இல்லை இல்லையா? அப்போ கடவுள் சொல்றாரு, அவருடைய பேரை மாத்துறாரு. ஆபிராம் அப்படின்னு இருந்த பேரை ஆபிரகாம் என்று மாத்துறாரு இல்லையா? அந்த காரியத்தை மனதில் வச்சுட்டு நான் வாசிக்க போற வசனத்தை நீங்க கேட்க வேண்டும். அநேக ஜாதிகளுக்கு உன்னை ஆபிரகாம உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் யாரு? ஆபிரகாம். அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். பிரமாணம் வருது பாருங்க. ம், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவன், தேவாதி தேவன். இந்த பிரமாணத்தின் அடிப்படையில தான் அண்ட சராசரங்களை அவர் படைத்தாருங்க. அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஆதியாகமம் முதல் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்திலே இருள் இருந்தது. ஆதியாகமம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய ரெண்டு வசனங்கள். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்திலே இருள் இருந்தது. அப்போ பிதாவாகிய தேவன் என்ன சொல்றாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படிங்கிறாரு. வெளிச்சம் உண்டாயிற்றா இல்லையா? உண்டாயிற்று சார். வெளிச்சம் டக்குன்னு வந்துருச்சு சார். அப்போ அந்த வெளிச்சம் உண்டாக கடவுதுங்கிற வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பாக அங்க என்னதான் இருந்தது? இருள் தான் இருந்தது. இருந்தது என்ன? இருள். இல்லாதது என்ன? வெளிச்சம் இல்லையா? வெளிச்சம் இல்லை, இருந்தது இருள். அப்ப என்ன பண்றாரு? இல்லாத வெளிச்சத்தை இருக்கிறதாக அழைக்கிறார். இருந்து கொண்டிருந்த இருக்கிற இருளானது மறைந்து வெளிச்சமானது அங்கே வந்து விடுகிறது. இல்லாததை இருக்கிறதை போல அழைக்கும் போது இருக்கிறது இல்லாமல் போய்விடும். நம்ம வாழ்க்கையில கூட என்னென்னலாம் இல்லை இல்லை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவைகளெல்லாம் இருக்கிறதாக நீங்க இமேஜின் பண்ணி அதை அழைக்க பழகுங்கள். இந்த தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு எப்படி சொன்னாரோ அதே போல வார்த்தையை பயன்படுத்துங்கள். பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகும்? நீங்க எதை வெறுக்கிறீர்களோ, எந்த காரியம் இருந்து கொண்டு இருக்கிறதோ அந்த காரியம் வெளியேறி, எது இல்லையோ, எதை நீங்க நாடுகிறீர்களோ அந்த காரியம் உங்க வாழ்க்கையிலே வந்து சேரும் ஐயா, வந்து சேரும். எப்படி சார் சொல்றீங்க? அது அப்படிதான் சார், அது ஒரு பிரமாணம் சார், அது ஒரு லா சார். இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிற தேவன். ரைட், ஓகே. ஸோ இதே வசனத்தில் நான் ஆபிரகாமையும் கொஞ்சம் பார்த்துட்டு பிறகு கடந்து சென்றால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பதினேழாவது ரோமர் நாலு பதினேழு தான் வாச்சோம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் இல்லையா? இப்போ என்ன பண்ணலாம்னா, ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நீங்க இங்கு இந்த ரோமர் நாலு பதினேழோட இணைத்து நீங்க வாசிக்க வேண்டும். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன். அந்த வேர்டை கவனிங்க. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அப்படின்னு பவுல் ஒரு இடத்த கோட் பண்றார். எங்க எழுதியிருக்குது? ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அந்த வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இனி உன் பேர் ஆபிராம் எண்ணப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால். யாருக்கு சார் தகப்பன்? திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் என்னப்படும் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அப்போ இந்த பேரை மாத்துறாரு பாருங்க. ம் இப்போ இந்த இந்த வார்த்தையை ஆதியாகமத்துல ஆபிரகாம் இடத்துல கடவுள் பேசும்போது அவனுக்கு பிள்ளை இல்லை, குழந்தை இல்லை இல்லையா? ஆனா குழந்தை இருக்கிறது போல எல்லாரும் அவனை அழைக்க வேண்டும் என்பதற்காக பெயரை மாத்தி விட்டுட்டாரு. எப்படி? ஆபிரகாம் என்கிற என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாத்திட்டார். ஆபிரகாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படிங்கிற அர்த்தம் உள்ள பெயராக அந்த ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாற்றிவிட்டார். ஆனா இந்த பெயர் மாற்றம் நடந்த பொழுது அவனுக்கு பிள்ளை இருந்ததா? பிள்ளை இல்லை சார். ஆனாலும் குழந்தை இருக்கிறது போல எல்லாரும் அவனை அழைக்க வேண்டும் அப்படிங்கிறத கடவுள் மனதில் வச்சுட்டு ஆபிரகாம் அப்படிங்கிற மாதிரி பெயரை மாத்தி விட்டார். அப்போ அவனை எல்லாரும் எப்படி அழைத்திருப்பாங்க? ஆபிரகாம், ஆபிரகாம், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படின்னு தானே அழைத்திருப்பாங்க. அப்போ அவன் காதுல எப்படி விழுவோம்? ஆபிரகாம், ஆபிரகாம், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். அந்த வார்த்தை போயிட்டே இருந்திருக்கும் இல்லையா? எவன் ஆபிரகாம் சார், ஆபிரகாம் சார் அப்படின்னு கூப்பிடும் போது அந்த வார்த்தை அப்படிதானே போயிருக்கும். அப்போ ஆபிராம் பேரை ஆபிரகாம்னு மாத்துறாரு. இது அந்த காரியத்தை இந்த பிரமாணத்தோடு ஒப்பிட்டு ஃபிட்டின் பண்ணி பார்த்தீங்கன்னா, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற பிரமாணம் அப்படின்னு ஒன்று செயல்பட்டு ஆகணும்பா. ஆகையினால உன் பேரை ஆபிராம் என்ற பேரை ஆபிரகாம் என்று மாற்றிவிட்டால் பிள்ளையே இல்லை இல்லைன்னு நினைக்கிற அந்த இல்லை இல்லைன்னு நினைக்கிறது வெளியேறி இருக்கிற விதத்துல பிள்ளை அங்கதான் இருக்குது. ஆனா கண்ணில் பார்க்கல. நூறு வயது ஆன பிறகு ஈசாக்கு உனக்கு பிறப்பான் இல்லையா? ஆனா அந்த காலகட்டம் வரைக்கும் நீ காத்திருக்க வேண்டும். இல்லாத பிள்ளைக இப்பயே நீ அழைக்கணும். எப்படி? அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆபிரகாம், ஆபிரகாம் அப்படின்னு அழைக்க வைக்கிறாரு. பிள்ளை வந்துருச்சா? வந்துருச்சு சார். நூறாவது வயசுல பிள்ளை பிறந்துட்டான் ஈசாக்கு. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். எப்படி சார் இது இயங்குதுன்னா இப்படிதான் சார் இயங்கும். எப்படி புவியீர்ப்பு சக்தி எப்படி இயங்குதுன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும் இல்லையா? அது ஒரு லா, அது ஒரு பிரமாணம் இல்லையா? அதே போலதான் இதுவும் ஒரு பிரமாணம். அப்ப உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்க. பைபிள் வாசிக்கிறீங்க, ஜெபம் பண்றீங்க, ஆலயத்துக்கெல்லாம் போறீங்க, சின்சியரா இருக்கீங்க, கடவுள் அதை பார்க்குறாரு. ஆனா அந்த பிரமாணத்துக்குள் உங்களை ஃபிட்டின் ஃபிட்டின் பண்ணி இந்த பிரமாணத்தை நீங்க அபியாசிங்களேன், கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன் இல்லையா? ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்லுகிறேன், நிச்சயமா சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில தரித்திரமே இருக்குது, தரித்திரம் தான் சார் இருக்குது. நான் எதிர்பார்த்திருக்கிற ஐஸ்வர்யமோ செல்வ செழிப்போ ஒண்ணுமே வாழ்க்கையில பார்க்க முடியல சார் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில இல்லாத அந்த ஐஸ்வர்யத்தை, அந்த செல்வ செழிப்பை நீங்க அழைங்க, அழைங்க. அழைத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற தரித்திரமானது உங்களை விட்டு ஓடி போகும். இல்லாத ஐஸ்வர்யத்தை இருக்கிறது போல நீங்க அழைத்தீங்கன்னா இருக்கிற தரித்திரம் உங்களை விட்டு நீங்கி இல்லாத ஐஸ்வர்யம் உங்களை வந்து சேரும். இப்போ ஏராளமான வேத வசனங்களுக்குள் கடந்து போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் காண்பிக்க போகிற வேத பகுதியெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு மிகவும் ஃபெமிலியரான வேத பகுதி தான். ஆனால் இந்த பிரமாணம் இல்லாதவில்லை இருக்கிறது போல அழைக்கிற தேவன் அழைக்கிறது ஒரு பிரமாணம் என்று சொல்லி வருகிறேன் அல்லவா? அந்த பிரமாணத்தின் அடிப்படையில் அந்த வேத பகுதியிலெல்லாம் நீங்க வாசித்திருக்க மாட்டீங்க. ஓகே, ஆகவே இந்த பிரமாணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த வேத பகுதியை நான் விளக்கி காண்பிக்க போகிறேன். இந்த நிருபத்திலிருந்தே உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒரு வரையிலான வசனங்களை வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினிக்கு இடம் கொடுங்கள். ரைட். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு. ரைட். அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு.
நீ இப்படி செய்வதனால் அக்னி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். கடைசியா இருபத்தி ஓராவது வசனம் தான் நம்முடைய ஃபோக்கஸ் பாயிண்ட். இருபத்தி ஓராவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, நீ தீமையினாலே வெல்லப்படாமல், நோட் the point, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. கவனிங்க, தீமையை நன்மையினாலே வெல்லு. இந்த ஒரு வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பிரமாணம் எப்படி செயல்படுகிறது இந்த இடத்துல பார்க்கலாம். நீங்க தீமையை எதனால வெல்ல சொல்றாரு? நன்மையினாலே வெல்லு. உனக்கு தீமை கொடுத்து கொண்டு இருக்கிறவன் யாரு? உன்னுடைய எதிராளி, உன்னுடைய சத்துரு. ஓகே, இந்த தீமையை சத்துரு கொடுத்து கொண்டே இருக்கிறான். ரைட். நீ என்ன எதிர்பார்க்கிற? அந்த சத்துருவின் இடத்திலிருந்து நன்மையான காரியங்களை நீ எதிர்பார்க்கிற. You are expecting, இல்லையா? ஆனா அந்த நன்மையான காரியம் அந்த சத்துருவின் இடத்துல, உன்னுடைய எதிராளி இடத்துல இருக்குதா? இல்லை. அப்ப இல்லாதது எது? நன்மை இல்லை. நன்மை இல்லை. இருக்கிறது எது? உன்னுடைய எதிராளியின் இடத்துல தீமை தான் இருக்கிறது, தீமை தான் இருக்கிறது. அப்போ உன்னுடைய எதிராளியின் இடத்துல தீமை இருக்கிறது, இல்லாதது நன்மை. அப்ப இந்த பிரமாணத்தை இங்க அப்ளை பண்ணினீங்கன்னா, இல்லாத நன்மையை இருக்கிறது போல அழைக்கும் பொழுது இருக்கிற தீமை இல்லாமல் போய்விடும். எப்படி எப்படி சார்? அதுதான் பத்தொன்பது இருபதாவது வசனம் இல்லையா? உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. இந்த ஆக்ஷனை செய்யும் போது நீங்க என்ன செய்றீங்க? இல்லாத நன்மையை இருக்கிறது போல அழைக்கிறீர்கள். நல்லா கவனிங்க, அழைக்கிறது, காலிங் அப்படின்னா நன்மையே வா அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிந்து கொள்ளலாம். ஆனால் லிட்ரலா எழுத்தின்படி எப்படி நீங்க யோசித்து பார்க்க வேண்டும் என்றால் அதுதான் இருபதாவது வசனம். நான் சொல்ற புரியுதுங்களா? எப்படி இல்லாத நன்மையை அழைக்கணும் அப்படின்னா, உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடுக்குறீங்க, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி ஆக்ஷன்ல ஈடுபடும் போது நீங்க என்ன செய்றீங்க? லிட்ரலா இல்லாத நன்மையை அழைக்கிறீர்கள். How? By your action, இல்லையா? சாப்பாடு கொடுக்குறீங்க உன்னுடைய எதிராளிக்கு, தண்ணி குடிக்க தண்ணி கொடுக்குறீங்க உன்னுடைய எதிராளிக்கு. அப்ப இல்லாத நன்மையை இந்த ஆக்ஷன் மூலமா நீங்க அழைத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப அழைக்க அழைக்க என்ன ஆகுது? இருக்கிற தீமை வெளியேறி ஒரு காலகட்டம் வரும்போது உன்னுடைய எதிராளி உன்னுடைய நண்பனாகவே மாறிவிடுகிறான். அதுதான் சார் உங்களுக்கு வேணும் இல்லையா? ஒருத்தவங்களை பகைத்து கொண்டே இருக்கிறான், எப்ப பாரு உங்களுக்கு விரோதமான காரியங்களை செஞ்சு கொண்டே இருக்கிறான். நீங்க என்ன ஆசைப்படுறீங்க?
எப்படியாவது இந்த ஆளு என்னுடைய ஃப்ரெண்டா மாறினா நல்லா இருக்குமேடா அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நல்லது. ஆனா இப்ப எப்படி இருக்கிறான்? பொல்லாதவனா இருக்கிறான். எப்ப பாரு உங்களுக்கு கெடுதலையே செஞ்சு கொண்டு இருக்கிறான் இல்லையா? நீங்க ஆசைப்படுறது என்ன? அவனிடத்தில் இல்லாத நன்மையை ஆசைப்படுறீங்க. அப்ப உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக போஜனம் கொடுக்கும் போது, குடிக்க தண்ணி கொடுக்கும் போது நன்மையை அழைக்கிறீர்கள். அப்போ என்ன ஆகுது? இந்த பிரமாணத்தின் அடிப்படையில் நீங்க செயலாக்கம் செய்யும் போது இன்னைக்கு எதிராளியா இருக்கிறவன் ஒரு காலகட்டத்தில் உற்ற நண்பனாக உங்களுக்கு மாறிவிடுவார். நிச்சயமாய் மாறி விடுவாங்க. சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க. ஏன்னா அது பிரமாணம். இல்லாததை இருக்கிற போல அழைக்கும் போது இருக்கிறவைகள் இல்லாமல் போய்விடும். இன்னொரு காரியங்களை வாசிக்கிறேன் பாருங்களேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம், மீண்டும் ரோமருக்கு வரப்போறேன். ஒன்று கொரிந்தியருக்கு போயிடுவோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. இந்த இல்லாதவைகளை இருக்கிற போல அழைக்கிற அந்த பிரமாணம், அந்த வார்த்தை, அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வசனங்களை வாசிக்கணும். ம் அழகா சொல்வார் பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். ஞானிகள் பைத்தியங்கள். ஓகே, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் தேவன் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகள், பலவீனமானவைகள். ரைட். இருபத்தி எட்டாவது வசனம், உள்ளவைகளை அவமாக்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இருக்கிறவைகளை உனக்கு பிடிக்கல, அங்க இருக்கிறது பிடிக்கல, அதை அவமாக்கப்பட வேண்டும். அதான் சொல்றார் பவுல். உள்ளவைகளை, இருக்கிறவைகளை அவமாக்க, அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அழகா இருக்கும் பாருங்க. ஞானிகள் பைத்தியமானவர்கள், பலமுள்ளவர்கள் பலவீனமானவர்கள், உள்ளவைகள் இல்லாதவைகள். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமானவைகளையும் எண்ணப்பட்டவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அப்போ இந்த ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்கு விளக்கி காண்பிக்கிற அந்த பிரமாணத்தோடு ஃபிட்டின் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன தெரிந்து கொள்ளலாம்? எதெல்லாம் அவமாக்க வேண்டும்? உள்ளவைகளை அவமாக்க வேண்டும். என்ன இப்போ உள்ளவைகள்? நோய் இருக்குதா? உள்ளவை நோய் இருக்குது, ரைட். குறைவு இருக்குதா? இருக்குது. உள்ளவைகள் இருக்குது. தரித்திரம் இருக்குது, தோல்வி இருக்குது. அப்போ இதெல்லாம் இருக்குது இருக்குதுன்னு பாக்குறீங்களோ? உள்ளவைகள் இருக்குது, ஐயோ இது இப்படி இருக்குது, போகணுமே அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? நோய், குறைவு, தரித்திரம், தோல்வி, இவைகளெல்லாம் இருக்கிறத பாக்குறீங்க. இதெல்லாம் அவமாக்கணும்னா இல்லாத ஒன்றை இதுக்கு ஈக்குவலாக நீங்க அழைக்க வேண்டும். நோய் இருக்கிறது, இருக்கிற நோயை அவமாக்க இல்லாத சுகத்தை நீங்க பேச வேண்டும்.
இருக்கிற குறைவை அவமாக்க இல்லாத நிறைவை பேச வேண்டும். இருக்கிற தரித்திரத்தை அவமாக்க இல்லாத ஐஸ்வர்யத்தை பேச வேண்டும். இருக்கிற தோல்வியை அவமாக்க இல்லாத வெற்றியை நீங்க பேச வேண்டும். அப்போ என்ன காண்பிக்கும்படியே இந்த இடத்துல விரும்புறேன் அப்படின்னா, இந்த கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்துல கூட பவுல் எவ்வளவு அழகாக அற்புதமாக அந்த பிரமாணத்தை இங்க பயன்படுத்துகிறத நீங்க பார்க்கலாம். ரைட், அடுத்த உதாரணம் ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல நாலுல இருந்து பத்து வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. அவர் பட்ட பாடுகளை சொல்லுவார். போக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் பத்தாவது வசனம். பத்தாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு? இல்ல ஒன்பது பத்தை வாசிங்கன்னா அந்த பிரமாணத்தை இங்க கொண்டு வரதை பார்க்கலாம். அறியப்படாதவர்கள் என்னப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் இல்லாதது இருக்கிறது. அதை அப்படியே மேட்ச் பண்ணிட்டே இங்க வாசிக்கணும். அறியப்படாதவர்கள் என்னப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும். உயிர் இல்லைங்க, ஆனா உயிரோடு இருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளு அப்படிங்கிறார் பாருங்க. அறியப்படாதவர்கள் என்னப்பட்டாலும் அறியப்பட்டவர்களையா நானு இல்ல, அறியப்படல, ஆனா நான் அறியப்பட்டேன் அப்படிங்கிறாரு. இல்லாத வேலை இருக்கிறது போல இந்த பிரமாணம் இங்க ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், தண்டிக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும், துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்போதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும். இவர் இந்த மனிதன் பட்ட துக்கத்துக்கு அளவே கிடையாதுங்க, பாடுகளுக்கு அளவே கிடையாது. யாருமே அந்த மாதிரி பாடுகளை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இவருடைய வேர்டிங்க பாருங்க, நான் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறேன், எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு பாருங்க. இதுதான் இல்லாத வேலை இருக்கிறது போல அழைக்கிறதுன்னு நான் சொல்ல வரேன். தரித்திரர் எனப்பட்டாலும் பாருங்க, வந்துருச்சா சொன்னல, தரித்திரர் எனப்பட்டாலும் ஐஸ்வர்யவான்கள் ஆகிறவர்களா ஐஸ்வர்யவான்களா ஆக்குகிறவர்களாகவும். நான் தரித்திரன் தான், ஆனா ஐஸ்வர்யவான்களா ஆக்குகிறவன் நான் சொல்றாருல்ல. தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக ஆக்குகிறவர்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம் பவுல் சொல்றாரு. அப்போ இந்த பேட்டர்னை நீங்க கவனிக்கணும். பவுலுடைய நிருபத்தில் எழுதுற அந்த பேட்டர்ன் அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா அந்த இல்லாத விலை இருக்கிறது போல அழைக்கிற பிரமாணம் அங்கங்க ஆங்காங்கே வெளிப்படுகிறத நீங்க கண்டுபிடிக்கலாம். அந்த பிரமாணம் தன்னுடைய ஊழிய பாதையிலே செயல்பட்டதுனால தான் மிக சிறந்த அப்போஸ்தலனாக பவுல் காணப்பட்டிருக்கிறார். தரித்திரர் எனப்பட்டாலும் ஐஸ்வர்யங்களாக்குகிறவர்களாகவும் சொல்றாருல்ல, துயரப்பட்டவர்களாக காணப்பட்டாலும் சந்தோஷப்படுவர்களாக காணப்படுகிறோம் சொல்றாரு. சந்தோஷம் இல்லை, ஐஸ்வர்யம் இல்லை, ஆனா இருக்கிறத வெளி இருக்கிறது வெளியேறணும், இல்லாதது வேணும் அப்படின்னா நீ அழைக்கணும். அந்த பிரமாணத்துக்குள்ள அவர் ஃபிட்டின் ஆகிறாரு, தன்னை உட்படுத்தி கொள்ளுகிறாரு. ஆகவே உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த பிரமாணத்துக்குள் நீங்க உங்களை உட்புகுத்தி காரியங்களை நீங்க இயக்குவீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில நீங்க கண்ணால காணக்கூடிய விதத்துல பலன்கள் உங்களை வந்து சேரும் என்று சேலஞ்ச் பண்ணி நான் சொல்லுகிறேன். இன்னொரு வசனத்தை காண்பிக்கிறேன் பாருங்க. ரோமர் ரோமருக்கு போயிடும். இப்ப ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம். ரோமர் ஒன்பது இருபத்தஞ்சை பார்த்தீங்கன்னா அங்கேயும் அந்த பேட்டர்னை பார்க்கலாம். என்ன சொல்றாரு ரோமர் ஒன்பது இருபத்தஞ்சுல? எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும், பாருங்க, இல்லாதவர்களை இருக்கிறது போல அழைக்கிற பிரமாணம் அங்க வருதா இல்லையா? வருது சார். ம் எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும், சிநேகிக்கப்படாது இருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன். அடுத்த வசனம், நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்னப்படுவார்கள் என்று ஓசியாவின் தீர்க்க தரிசனத்தில் சொல்லி இருக்கிறது. அப்ப இந்த ரோமர் ஒன்பது இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டையும் பார்த்தீங்கன்னா அந்த பிரமாணம் இங்க செயல்படுகிறத, அந்த பேட்டர்னை இங்க நீங்க பார்க்கலாம். சொல்லி அழைப்பேன், அவரே அழைக்கிறாருங்க, தேவன் அழைக்கிறாரா. ஓசியால வாட்ச் பாருங்க பழைய ஏற்பாட்டுல. அப்போ ஆணித்தரமாக உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இது ஒரு பிரமாணம். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறதுங்கிறது ஒரு பிரமாணம். உங்களை பார்த்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த பிரமாணத்துக்குள் இருந்து உங்களுடைய விசுவாசத்தை இயக்கவில்லை என்று சொன்னால் நீங்க எதிர்பார்த்திருக்கிற பலனை நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில வந்து பலிக்கிறத உங்க கண்கள் காணும். இன்னொரு வார்த்தை, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துக்கு மீண்டும் போங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னுல இருபத்தி மூணுல இருந்து கடைசி வரைக்கும் வாசிங்க. அப்புறம் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டுலையும் போய் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் வாசிக்கணும். Let me repeat the word once again. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் வாட்ச் பார்த்தீங்கன்னா பவுல் தன்னுடைய பாடுகளை மீண்டும் இங்க சொல்லுவார். வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி மூணுல இருந்து சில வசனங்கள். கிறிஸ்துவின் ஊழியக்கா அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தீனமா பேசுகிறேன், நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன் அப்படிலாம் சொல்றாரு. யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன். அடிக்கிறாங்க, சவுக்கு எடுத்து அடிக்கிறாங்க பவுல. இயேசுவின் நாமத்து நிமித்தம் பாடுகளை அனுபவிக்கிறாரு. ம் அப்படியே சொல்லிட்டே வராரு, ஏகப்பட்ட பாடுகளை நான் அனுபவிக்கிறேன்ப்பா இந்த கிறிஸ்து இயேசுவுக்காக அப்படிலாம் சொல்லிட்டே வரவரு. பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா குறிப்பா பத்தாவது வசனத்தை வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்து என்ன சொல்றாரு? இதெல்லாம் சொல்லிட்டு, அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே இல்லாதவைகளை இருக்கிற போல அழைக்கிறேன் ஐயா நான் அப்படின்னு பவுல் அழைக்கிறாரு.
நான் பலவீனமா இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் அப்படிங்கிறார். இந்த ஒரு வேர்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்து. நான் பலவீனமாய் இருக்கும் போதே, ஆமா பலவீனம் தான், எல்லாரும் கண்ணாப்பின்னான்னு என்ன அடிக்கிறாங்க, ஒன்று குறைய நாற்பது அடியா ஐந்து தரம் அடிக்கப்பட்டேன், பசி பட்டினி நிர்வாணம் நாசமோசம் பயங்கர பாடுகளை நான் அனுபவிக்கிறேன். பாடுகளை அனுபவிக்கும் நிமித்தம் பலவீனா தான் பலவீனனாக தான் இருக்கிறேன். ஆனா பலவீனா இருக்கும் போதே நான் எப்படி என்ன அழைக்கிறேன்னா, நான் பலம் உள்ளவன், பலம் உள்ளவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இல்லாத பலத்தை அவர் அழைக்கிறாரு. வாயில சொல்றாரு பாருங்க. இவருக்கு என்ன ஆசை? எனக்கு பலம் வேணும். ஆனா பலவீனமா இருக்குது. பலவீனம் தான் கண்ணால காணக்கூடிய விதத்துல அடி உத ரத்தம் எல்லாம் வலியுது. அதான் கண்ணால காணக்கூடிய ஒரு காரியம் பலவீனம். ஆனால் இந்த சீன் ஓடிட்டு இருக்கும் போது இல்லாத பலத்தை அழைக்கிறார், வாயின் வார்த்தையை பயன்படுத்துகிறார். பலவீனமா இருக்கும் போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இதுதான் சார் அழைக்கிறது, அழைக்கிறது. இந்த மாதிரி அழைக்கிறதுனால தான், அழைத்ததுனால தான் பவுல் இந்த பாடுகளின் வழியாய் கடந்து போகிற காலகட்டங்களில் எல்லாம் அவருக்குள் பயங்கர ஒரு தெம்பு, பயங்கர ஒரு உற்சாகம். ஒரு இடத்துல ஊழியம் செய்யும் போது அடிபட்டார்னா அடுத்த நாள் அடுத்த இடத்துக்கு போயிடுறாரு. அடி அடியா, நீ எவ்வளவு அடி அடிச்சாலும் நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே இருப்பேன்னு சொல்லி போயிட்டே இருக்கிறாரு. பலவீனமா இருந்தாலும் நான் பலம் உள்ளவன், பாசிட்டிவா போறாரு, நேர்மறையா போறாரு. எதிர்மறையான காரியங்கள் தான் கண்ணில் பார்க்கிறாரு. ஆனா அப்படியே நேர்மறையா அவரு தன் மனதில் இமேஜின் பண்ணுகிறாரு, பலவீனன் ஆனா நான் பலவுள்ளவனா இருக்கிறேன் அப்படிங்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறது என்பது ஒரு பிரமாணம். இந்த பிரமாணத்தின் அடிப்படையில நீங்க காரியங்களை செய்யும் போது நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற எல்லா காரியங்களையும் நிச்சயமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். இல்லாத ஐஸ்வர்யம் வேணும்னா இல்லாத ஐஸ்வர்யத்தை அழைக்கும் போது இருக்கிற தரித்திரம் ஓடி போகும். இல்லாத சுகத்தை அழைக்கும் போது, அவருடைய தழும்புகளால் குணமானேன் சொல்லி அழைக்கும் போது இருக்கிற நோய் இல்லாம போய்விடும். சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, தாகமா இருந்தால் குடிக்க தண்ணி கொடு. அப்போ அவன் சத்துருவா ஏன் பார்க்கிற? உனக்கு எதிரான காரியங்களை செஞ்சு கொண்டே இருக்கிறான், தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கிறான். ஆனா வசனம் என்ன சொல்லுது? நீ அவனுக்கு நன்மை செய், இல்லையா? இப்ப நன்மை செய்ய செய்ய என்ன நினை என்ன பண்ற? இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற ஒரு முயற்சியில ஈடுபடுற. ஈடுபட்டு கொண்டே இருக்கும்போது இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் உன்னுடைய எதிராளி என்று நினைக்கிறவன் உன்னுடைய நண்பனாக, உற்ற நண்பனாக நிச்சயமாய் மாறிவிடுவான். ஏனென்றால் இது ஒரு பிரமாணம். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.